அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானவன் நெல்லியா நாச்சியப்பன். இன்று நம்ம மூணு கிலோ சிக்கனை வச்சு Karaikudi Chettinad ஸ்டைலில் நம்ம வந்து chicken குழம்பு வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். அந்த chicken குழம்பு எப்படி தயார் பண்ணுற பார்க்குறதுக்கு முன்னால் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ Karaikudi Chettinad ஸ்டைலில் chicken குழம்பு தயார் பண்ணிவிடுவோமா? வாங்க தயார் பண்ணிவிடுவோம். மூணு கிலோ chicken தயார் பண்ணுறதுக்கு பாத்திரம் வச்சுக்கிறோம். இப்போ எண்ணெய் வந்து ஒரு கால் லிட்டர் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை வகைகள் வந்து சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் வந்து அரை கிலோ சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கல் உப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இல்லை வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இரநூறு கிராம் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். அப்படியே பாருங்கள், சின்ன வெங்காயமும் நல்லா பொன்னிறமும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழம் வந்து கால் கிலோ சேர்த்துக்கிறோம். தக்காளி பழம் இந்த மாதிரி நல்லா மை மையாக நல்லா வதக்கிக்கணும் அப்படியே எண்ணெயில். மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். எல்லாம் கலந்த மிளகாத்தூள் வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கரம் masala ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அப்படியே நல்லா அப்படியே கிண்டிக்கும். அப்படியே தக்காளி பழம் வெங்காயம் வதக்கையிலே நம்ம masala சேர்த்தோம்னா சிக்கனுடைய கலர் வந்து நல்லா ரெட்டாக இருக்கும். அப்படியே அப்படியே எண்ணெயில் அப்படியே masala எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அப்படியே வதக்கிறோம். அப்படியே பாருங்கள், masala சேர்த்து masala வந்து நல்லா பச்சை வாடை நல்லா போகிற அளவுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா கொப்பளிச்ச பிறகு அதுக்கு பிறகு நம்ம அலசி வச்ச கோழிக்கறி மூணு கிலோ வந்து சேர்த்துக்கிறோம். அப்படியே போட்ட கோழிக்கறி எவனை அப்படியே மசாலாவில் அப்படியே நல்லா அப்படியே கிண்டு கிண்டுன்னு கிண்டுறோம்.
அப்படியே எண்ணெயோட அப்படியே மசாலாவையும் அப்படியே சிக்கனையும் அப்படி இப்படி ஒரு பிரட்டு, இப்படி ஒரு பிரட்டு, நல்லா அப்படியே பிரட்டி இவ்வளோ வந்து சிக்கனையும் நல்லா பிரட்டி விட்டு நல்லா பாருங்கள். அப்படியே வந்து மசாலாவும் எண்ணெயும் அப்படி கொப்பளிச்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் கோழிக்கறி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். கல் உப்பு வந்து ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் நம்ம பார்த்து தான் சேர்த்துக்கணும். அப்படியே போட்ட கல் உப்பையும் அப்படியே ரெண்டு பிரட்டு பிரட்டி விட்டு பாருங்கள். நம்ம சிக்கனில் தண்ணியே ஊற்றலை. பாருங்கள், சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. தேவையான அளவு பச்சை தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா வந்து கொதி வரட்டும். அப்படியே பேராண்டி கோழி என்ன பண்ணுது?
குழம்புக்குள்ள கத்துது.
குழம்புக்குள்ள கொதிச்சு கத்துதா?
ம் ம்.
chicken வந்து நல்லா காரசாரமாக நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. மிக்சியில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அஞ்சு கிராம்பு வந்து மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு chicken குழம்புல வந்து நம்ம சேர்க்குறோம். இப்போ அருமையாக வந்து நம்ம chicken குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். கடைசியாக கொத்தமல்லி தழை வந்து சேர்க்குறோம். அருமையான Karaikudi Chettinad ஸ்டைல் chicken குழம்பு வந்து ரெடி. அதே போல் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.